பிரசன்னா, குறிப்பிட்ட விஷயங்களை நீங்க தொடர்ச்சியா சொல்லுங்க. நீங்க தான் அரசியல் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு புள்ளியில நிக்கிறார். அடுத்து சட்ட போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிறது, வேளாண்குடி மக்களோட நாங்க நிக்கிறோம். இப்ப நீங்க இவ்வளவு நாள் நாங்க வரல, எங்களை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றோம், வீட்டுல போட்டோ அரசியல் பண்றோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப களத்துக்கு வந்தாலும் கேள்வி எழுப்புறீங்க அப்படின்றார்.
இங்க எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க. நேத்து தான் பரந்தூர் வந்துச்சா, இல்ல நேத்து தான் விவசாயிகள் வந்தாங்களா, இல்ல நேத்து தான் அந்த போராட்டம் தொடங்கப்பட்டதா? இது எதுவுமே எனக்கு புரியலைங்க. நீங்க வருவீங்க. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு 75 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்குங்க. முதல் போராட்டமே வந்து களப்பலி தான். முதல் போராட்டத்திலேயே கிட்டத்தட்ட 47 பேர் வந்து துப்பாக்கி குண்டுகளுக்கு பலி கொடுத்துட்டு தான் இந்த இயக்கத்தவே ஆரம்பிச்சோம். ரத்தத்தாலும் வியர்வையாலும் அருந்த தாலிகளாலும் உடைக்கப்பட்ட எலும்புகளாலும் கட்டமைக்கப்பட்ட ஒரு பேர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனை நம்பித்தான் மக்கள் 75 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் 6வது முறையாக ஆட்சியிலிருந்து 7வது முறையும் ஆட்சி அமைப்போம் என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாபெரும் தலைவன் சொல்லுகிறார். நாங்க உங்க போராட்ட வரலாறை கேட்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் ஒரு புதிய கட்சியினுடைய பிரதிநிதி பேசுறாரு. நீங்க ஆட்சியிலேருந்து இறங்குங்க, புது இடம் இல்லைன்னா நாங்க புது இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல இந்த விமான நிலையத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்குவது யார் அப்படின்னா மத்திய அரசு தான் உருவாக்க முடியும், ஒன்றிய அரசு தான் அதை செய்ய முடியுமே தவிர மாநில அரசு it's a land acquisition agency. தமிழ்ல சொல்லணும்னா நிலத்தை, தமிழ்நாடு அரசினுடைய நிலத்தை அந்த அவங்க கேட்கறத அந்த இடத்த கொடுக்கறது மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய வேலையை தவிர வேறு எந்த வேலையும் தமிழக அரசிற்கு கிடையாது. It's a land acquisition agency, mere agency. இதை நீங்க எங்கேயுமே நோக்கி நாங்க வந்து வேற இடம் நீங்க கொடுக்குற இடத்துல எல்லாம் பண்ண முடியாதுங்க. இந்த திட்டத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன் பண்ண முடியாது அப்படின்றீங்க? இன்னொரு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது, எதிர்கட்சியாக இருக்கும்போது இது போன்ற திட்டங்களை எப்படி கையாண்டீர்கள், இப்பொழுது நீங்க ஆளும் கட்சியா வந்தபோது வளர்ச்சியை முன்வைக்கிறீர்கள் அப்படின்ற அந்த இடத்திலிருந்தும் இந்த விமர்சனம் வைக்கப்படுகிறது.
இல்ல, நீங்க இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே நோக்கம், ஒரே பார்வை என்பது மாநில வளர்ச்சி, மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி, மாநில மக்களினுடைய தன்மான உணர்ச்சி, இந்த மூணையும் மையப்படுத்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க கேட்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, எந்த திட்டத்தை எதிர்த்தோம் அப்படின்னா, நீங்க மக்கள் நல பிரச்சனைகளோடு இயைந்து எந்தெந்த பிரச்சனைகள்ல அதிதீவிரமான இழப்பு ஏற்படுதோ அதையெல்லாம் எதிர்த்திருக்கிறது. அந்த எதிர்ப்போடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சராக இருக்கட்டும் அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் தெளிவாக சொல்லுவார், மக்களுக்கு அந்த விடயத்தை தெளிவாக புரிய வைத்து அதனால் ஏற்படுகிற பாதிப்பை விலக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறதா எங்களுடைய வாதம். இன்னைக்குமே 11 இடங்கள் நிச்சயமாக இது முதல்ல இந்த திட்டத்தை முதல் ஸ்கீமை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நிமிட இடைமறிக்காம எனக்கு கொடுக்கணும்.
நீங்க போய் அப்படி விளக்குனீங்களா அந்த மக்கள் கிட்ட?
நீங்க டெல்லியினுடைய ஏர்போர்ட் அளவு வந்து 5106 ஏக்கருங்க. மும்பை வந்து 1850 ஏக்கர். அதை போலவே ஹைதராபாத் எடுத்தீங்கன்னா 5500 ஏக்கர், பெங்களூர் எடுத்தீங்கன்னா 4008 ஏக்கர். இந்த எல்லா இடங்கள்லையும் எடுத்தீங்கன்னா ஏர்போர்ட் தரவரிசையின் அடிப்படையில் இந்தியாவிலேயே வெறும் 1380 ஏக்கர் நிலப்பரப்பில் மிகப்பெரிய கையாளும் திறனோடு செயல்படக்கூடிய ஒரே விமான நிலையம் அப்படிங்கிறது மூன்றாவது இடத்துல சென்னை விமான நிலையம். நம்ம கடல்ல ஏன் ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ராமநாதபுரத்துல ஏன் ஏர்போர்ட் கட்டக்கூடாது அப்படிங்கிறப்ப ஃபீசிபிலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க. நான் அதைத்தான் சொன்னேன். எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது ஏன் இதையெல்லாம் அவர்கிட்ட நீங்க சொல்லலை அப்படின்னு கேட்டதற்கான காரணம் இது நகைச்சுவை அல்ல. ஒரு பக்கம் கடல்ல ஒருத்தர் வைக்கணுங்கிறாரு, இன்னொரு பக்கம் இதை கட்டமைக்கிறதே யாருன்னு தெரியாம ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கார். நாங்க எந்த தளத்துல இருந்து பேசுறது அப்படின்னா 11 இடங்களை மத்திய அரசு கேக்குது. அப்ப 11 இடங்களை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி இல்ல, ஃபீசிபிலிட்டி படி இந்த இடம் தான் சரியான இடம்னு மத்திய அரசு முடிவு பண்ணி அரசாணை வெளியிடுறாங்க. பாஜக ஒன்றிய அரசு பரந்தூர் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம சொல்றது என்னன்னா, அவங்க ஒரு சில வாதத்தை வைக்கிற போது நாம சொல்றோம், ஒரு 13 ஏரிகள் இருக்கு, ஏறக்குறைய 1005 குடும்பங்களை இடப்பகிர்வு செய்ய வேண்டி இருக்கு. அப்ப எல்லா இடத்துலையும் சுற்றுகிற போது வேறு இடங்கள் ஒரு 5000 ஏக்கர் 5500 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிற போது சென்னையோ அல்லது திருவள்ளூரோ காஞ்சிபுரமோ செங்கல்பட்டு பகுதிகளில் தொடர்ச்சியாக தேடுகிற போது அப்படி இடங்கள் இல்லை. அதை தாண்டி அதாவது அக்சசபிலிட்டின்னு சொன்னார். ஏன் ராமநாதபுரத்துல வச்சு மதுரையை நீங்க கொடுக்க கூடாதான்னு? 4 மணி நேரத்துல இந்தியாவிலிருந்து ஒரு நாட்டிற்கு போக வேண்டும். இதுதான் வந்து வியாபாரத்தினுடைய மிக முக்கியமான தந்திரம். இப்ப சென்னையில தமிழ்நாட்டில் ஒரு பொருளை விமானத்தில் ஏற்றுகிறாங்க அப்படின்னா 4 மணி நேரத்தில் உலக நாட்டுக்கு போகணுங்கிறது தான் வந்து கார்கோவினுடைய டேர்ம். அப்படி நீங்க ராமநாதபுரத்துல வச்சு ராமநாதபுரத்துல இருந்து மதுரைக்கு 3.5 மணி நேரம் வந்து மதுரைக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளார 2.5 மணி நேரம் நின்று நீங்க ஏத்துறதுக்குள்ளார எல்லாம் அழிஞ்சு போயிடும். இங்க ஃபீசிபிலிட்டிங்கிறது தொழில் கார்கோங்கிறதோ அல்லது தொழில் வளர்ச்சிங்கிறதோ பயணம்ங்கிறதோ எங்க அதிகப்படுது அப்படின்னா
அந்த பரந்தூர் தாண்டி வேற பகுதிகள் எதுவுமே அதற்கான ஃபீசிபிலிட்டியோட இல்லையா?
இல்ல இல்ல. அப்ப 11 இடங்களை தேர்ந்தெடுக்கிற போது 11 இடங்கள்ல இந்த ஒரு இடம் ஏன் அப்படின்னா இந்த ஒரு இடத்துல தான் குறைந்தபட்ச நீர்நிலை இருக்கு, குறைந்தபட்ச குடிமாற்றம் இருக்கு, குறைந்தபட்ச விவசாய நிலம் இருக்கு. இந்த ஏறக்குறைய 5500 ஏக்கர் நில அக்வசேஷன்ல வெறும் 1340 ஏக்கர் மட்டும்தான் விவசாய நிலம். இந்த ஒட்டுமொத்தமாக குடிமாறூர்ல வந்து 1005 குடும்பங்கள் இருக்கு. நான் இதுல திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு பர்சானிஃபை பண்ணுது, நியாயப்படுத்துது அப்படிங்கிறத விட அந்த மக்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம். இப்ப செந்தில்வேல் ஒரு விஷயத்த சொன்னார், எந்த மனிதனுக்கும் தான் வாழ்ந்த இடத்திலிருந்து பயணிப்பதுங்கிறது கடுமையான ஒரு விஷயம்தான். அதை நானும் உணர்கிறேன். ஒரு இடத்திலிருந்து ஒரு அகதியாக மாறுகிற போது ஏற்படுகிற வழி என்பது எங்களுக்கு உணர்கிறது. ஆனால் மாற்றம் வளர்ச்சிங்கிறப்ப நீங்க ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு கிண்டி அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், அதை போலவே குடிசைகள், அதாவது நம்ம கூவம் நதிக்கரை ஓரம் இருக்கப்பட்ட அந்த குடிசை பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை மாற்றுகிற போது மக்கள் என்ன சொன்னாங்க, இன்னைக்கு அவர்கள் வாழுகிற வீடுகளினுடைய தரம் என்ன, இந்த ரெண்டு அளவுல ஒப்பிட்டு பாருங்களேன். அந்த ஒப்பீட்டளவு தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற போது ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஏன் குறைந்தபட்ச பாதிப்பு உள்ளது பரந்தூர் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கான புள்ளி விவரம் நிறைய இருக்கு. நீர்நிலை பாதிக்கப்படும்னு சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் சொன்னாங்க. அப்ப முதலமைச்சர் என்ன சொன்னாரு, இதை நான் கொண்டு முடிவு செய்ய வேண்டாம், நீர்நிலைகளை எப்படி பாதுகாப்பது, நீர்நிலைகளை எப்படி மேம்படுத்துவது, நீர்நிலைகளை வந்து பாசன பகுதிகளை எப்படி ஆழப்படுத்துவது, அந்த ஏரிகளை வேறு இடங்களுக்கான கட்டமைப்போடு நீர்நிலைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழி என்னன்னு ஒரு IAS தலைமையில, ஒரு மிகச்சிறந்த IAS தலைமையில ஒரு குழு அமைச்சு தனிநபர் அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லா ஆய்வுகளையும் மேற்கொண்டு இந்த அரசாங்கம் எந்த ரீதியில் பரந்தூர் மக்களை பார்க்கிறது என்றால், வேற எந்த மாநிலத்திலும் அக்வசேஷன் போறப்ப முடிச்சார் ஒரு நொடி, வேறு எந்த மாநிலத்திலும் அக்வசேஷனுக்கு லேண்ட் என்ன வேல்யூ, கவர்மெண்ட் லேண்ட் என்ன வேல்யூவோ அந்த லேண்டு தான் பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
நீங்க சொல்றது வந்து
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, நான் அரசு நிலத்துக்கான மதிப்பீடு கொடுக்கலங்க, மார்க்கெட் ரேட் சந்தை மதிப்பு கொடுத்து சந்தை மதிப்பிலிருந்து 4 மடங்கு அதிகம் தரேன். ஒரு அரசாங்கம் சொல்லுது, அந்த மக்களுக்கு 4 மடங்கு உங்க நிலத்திற்கு விலை தருகிறேன்.
இவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தியும் அது ஏன் தீரல?
ரெண்டாவது, இல்ல முடிச்சிடறேன் ப்ளீஸ், இந்த ஸ்கீம் ஒரு செகண்ட். ரெண்டாவது, 4 மடங்கு அதிகம்ன்றது மட்டுமல்ல, அந்த இடத்தில் யார் யாரெல்லாம் குடியமர்விலிருந்து மாற்றப்படுகிறார்களோ அவர்களுக்கு அரசு வேலை, அரசு வேலை. மூணாவது, மாற்று குடியமர்வு ஒரு நகரம் தனியாக கட்டமைக்கப்பட்டு அந்த இடத்தில் அவர்களுக்கு வீடு இலவசம். Compensation has to be market வேல்யூல இருந்து 4% கவர்மெண்ட் வேலை, அவர்களுக்கான மாற்று குடியமர்வு நகரம் அமைத்து இலவச வீடு. இதை எந்த அரசாங்கம் இந்தியாவில் செய்தது? பாதிக்கப்படக்கூடாது, அவர்கள் பாதிப்பு பாதுகாக்கப்படணும்.
சரி, என்னுடைய கேள்வியை கேட்க அனுமதிங்க. அதாவது ரெண்டு கேள்வி இருக்குதுல. ஒன்று, நீங்க சொன்ன அந்த தனிநபர் ஆணையம் திருப்புகழ் கமிட்டி கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில அதை தானே நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்ல திருப்புகள் இல்ல, பரந்தூருக்குன்று சொல்லி
பரந்தூருக்கு கொடுத்த அந்த கமிட்டி அடிப்படையில நீர்நிலைகளுடைய பாதிப்பு குறைவு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப நீர்நிலைகள் குறைவு அப்படின்னா ஏன் சூழலியல் ஆர்வலர்கள் எல்லாம் இந்த நீர்நிலைகளை காரணமா காண்பித்தும் பேசுறாங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவதா, நீங்க சொல்ற மாதிரி மார்க்கெட் பிரைஸை 4 மடங்கு அதிகரித்து கொடுத்தது, வீடு கட்டு கொடுக்கறது, அவர்களுக்கான அரசு வேலை, இவ்வளவும் பேச்சுவார்த்தையில நடந்தும் ஏன் இது முடிவுக்கு வரல அப்படிங்கிறது
இல்ல, நீங்க நம்ம அதிமுக அரசு மாதிரி வயலுக்குள்ளார புல்டோசரோட போய் குறுக்க நிக்கிறவங்களை அடிச்சு கைது பண்ணி அப்படிலாம் இந்த அரசாங்கத்துக்கு செய்ய தெரியாது. மக்கள் உணர்வுகளோடு பயணித்து தொடர்ச்சியாக அமைச்சர் குழுக்களை அமைத்து மக்களை புரிய வைத்து அதுக்கு டைம் எடுக்கும். நீங்க ஒருத்தர் ஒரு 10 பேர் கூடுற இடத்துல ஒருத்தர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த 10 பேரையும் புரிய வைக்கிற பேஷன்ஸ் வந்து எங்களுடைய ஆட்சிக்கு இருக்கு. அதனால் தான் இந்த போராட்டம் நீண்டு கொண்டே போகிறது. போராட்டத்தை ஒடுக்கிறது ஆட்சியாளர்களுக்கு எளிதுங்க. அதை அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய பார்த்திருப்பீங்க.
பேசலாம், பேசுவோம்.
ஏன் இந்த இடத்தில் நீங்க இன்னைக்கு ஒரு தலைவர் போனாரு, அதை வந்து நீங்க வீட்டில் இருந்தா ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறீங்க, வெளியில வந்தா இதுங்கிறீங்க. நான் அதெல்லாம் இல்லை. இவர் மட்டும்தான் தலைவர் இல்லை. எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் தான் முதல்ல அங்க போனார். அண்ணன் திருமா வந்து 10 நாள் அங்கேயே போய் உட்கார்ந்து இருந்தார். எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே அங்க போனாங்க. உரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. மக்களோடு அவர்கள் உண்டு உண்டு உறங்கி அவர்கள் அந்த களத்தில் எங்களுக்கும் கருத்துக்களை சொன்னார்கள். நாங்க ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம், நீங்க ஆட்சிக்கு வந்தா தான் 5500 ஏக்கர் எங்க இருக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னா, ஒரு ஆட்சி இருக்கு, நீங்க எதிர்கட்சியா வர எத்தனிக்கிறீங்க, அல்லது ஆட்சியில் வர துடிக்கிற ஒரு ஜனநாயக பார்வையில் ஒரு கட்சியா நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. You are just a born baby, you may have many ideas. அதை நீங்க எங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்? முதலமைச்சர் கேட்கிறாரு, நீங்க யாராக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லுங்கள், நாங்கள் கேட்கிறோம் அப்படிங்கிறாரு.
பேசுவோம்.
அப்ப அந்த தரவுகளை சொல்றதை விட்டுட்டு மாநில அரசு நாங்க முதலமைச்சர் ஆனா தான் ஏர்போர்ட் கட்டுவோம்ங்கிறது வந்து எந்த தரவுகளின் அடிப்படையில பேசுறாருங்கிறது நகைப்புக்குரியதா இருக்கு.
சம்பத்குமார், எனக்கு அது பிரசன்னா கேட்ட கேள்விக்கான பதிலை விட இன்னொரு கேள்வியும் சேர்த்து இருக்கு. உங்களுடைய தலைவர் விஜய் குறிப்பிட்டது வந்து ஏன் என்னை வந்து பரந்தூருக்குள்ள அனுமதிக்கல, என்ன பயம் அப்படின்ற ஒரு கேள்வி அங்க எழுப்புறாரு, எனக்கு ஏன் தடை விதிக்கப்பட்டதுன்னு.
சொல்லுங்க.
ஆனா நேற்றைக்கு உங்களுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் கொடுத்த விளக்கத்துல, ஏன்னா இது சோசியல் மீடியாவில் இப்படி ஒரு செய்தி பரவிக்கிட்டே இருந்துச்சு உங்களுக்கு தடைன்னு, அப்ப அவர் கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையிலேயே நாங்க வந்து கல்யாண மண்டபத்துல அனுமதி கேட்டிருந்தோம், அதை காவல்துறை கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் உங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விளக்கமே. அப்புறம் எங்க இருந்து இந்த தடை வருகிறது? அது கிளாரிட்டி கொடுங்க.
அதாவது எல்லா தலைவர்களுமே போராட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கு நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்கள். அவருடைய கோரிக்கையினுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு அரசிற்கு தங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறார்கள். ஆனால் இதே அடிப்படையில் தான் எங்கள் தலைவரும் மக்களை சந்திக்க சென்றார். ஆனால் காவல்துறை கொடுத்த அந்த நிபந்தனைகளை நீங்கள் படித்து பார்த்திருப்பீங்க. மற்ற அதாவது சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை நீங்க வந்து சட்ட ஒழுங்கு மீறக்கூடாது, வெளியூர்ல இருந்து வரக்கூடாது, தொண்டர்களை அதிகமாக கூப்பிடக்கூடாது, 13 கிராமங்கள் உள்ளவங்களை மட்டும்தான் வர வைக்கணும், இது போன்ற நிபந்தனைகள் ஏன் மற்ற தலைவர்களுக்கு விதிக்கல? ஏன்னா எங்களுடைய தலைவரை நோக்கி மக்கள் அதிகமாக வருகிறார்கள், யாரும் கூப்பிட்டு வரல, யாரையும் நாங்கள் வரவழைக்கவில்லை.
இப்ப பாண்டியன் இல்ல இல்ல இல்ல, நீங்க உங்க தலைவரை நோக்கி பார்வைங்கிறது வேற, அதை பாக்குறது அதுக்காக கூட்டம் கூடுறதுங்கிறது வேற.
இல்ல இதுல ஒரு நிமிஷம்.
ஆனா இதை ஒரு காவல்துறை சொல்றதுனாலயே நீங்க தான் கல்யாண மண்டபத்துல கேட்டது நீங்க தானே.
ஏன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல அனுமதி மறுக்கப்பட்ட போது அவங்க எங்க வச்சு சந்திக்க முடியும்? நீங்க பரந்தூர்ல அந்த கிராமங்களுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது வேற எந்த இடத்துல வைத்து நாங்கள் பார்க்க முடியும்?
ரெண்டு லெட்டரையும் நான் இது வந்து ஒரு நிமிஷம் சார், நீங்க அனுமதி மறுக்கப்பட்டதுங்கிறதே தப்பான தகவல், பொய்யான தகவல்.
இப்போ இந்த இடத்துல இல்லை.
2 லெட்டர் கொடுக்குறேன். உங்க கட்சியில வந்து பொருளாளர் கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்காருன்னா, அவர் president is deeply concerned about the social economic challenge faced by so and so farmers. எங்க கேட்கிறாருன்னா, அவர் வந்து அந்த கரெக்டா வந்து ஒரு நிமிஷம் sir. Police protection arrangements party president upcoming to the visit Eganapuram Padalur village Kanchipuram Tamil Nadu.
Ekanapuram.
ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீனஸ் கல்யாண மண்டபத்துல தான் அவர் பர்மிஷன் கேட்கிறார்.
அதுதான் நான் கேள்வியா கேட்டேன்.
ரெண்டாவது ஒரு நிமிஷம், எல்லா தலைவர்களுக்கும் நீங்க எல்லா தலைவர்களுக்கும் அப்படிப்பட்ட அனுமதி கடிதம் பெறப்பட்டு அவர்களுக்கும் இப்படி நீங்கள் வந்து வெளியில இருந்து வரக்கூடாது, உள்ளூர் மக்களை போய் நீங்க சந்திங்க, போராட்ட களத்துல சந்திங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, எங்களுடைய தரப்பு நியாயத்தை மக்களிடத்துல சொல்லுவோம்னு.
அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். ம் ம்
ரெண்டாவது இல்ல முடிச்சிடுறேன், அவர் உங்க கடிதத்திலே என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நாங்க 1 மணி நேரம் தான் சந்திப்போம், 10:30 to 11:30 to 12:30 தான் நாங்க மக்களை சந்திப்போம்.
இல்ல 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 இல்ல
நாங்க என்ன சொல்லியிருக்கோம், 11:30 to 12:30க்குள்ளார நீங்க சந்திக்கிறேன்னு இருக்கீங்க. அந்த நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டோம், அவர் சொல்லிட்டோம்.
இதுல எங்க சார் தடை வந்துச்சு?
இல்ல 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 நீங்க லெட்டர்ல எழுதுறத வச்சு நீங்க படிக்கிறீங்க சார். ஆனா அதுக்கு முன்னாவே ஓரலாக எங்களுக்கு வழங்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் தான் நாங்கள் கடிதத்தை எழுதி கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல.
லெட்டர்ல என்ன கொடுத்திருக்கிறீங்க?
நீங்க பேராசிரியர்,
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது முக்கியம்.
இல்ல இல்ல இல்ல
நீங்க ஒரு முனைவர், PhD படித்தவர்
இருங்க இருங்க, அவர் பேசிட்டோம்.
இல்ல எங்களுக்கு ஓரலாக கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் படிதான் நாங்கள் எழுதி கொடுத்துக்கிறோம். நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அதுக்கு எந்த எவிடன்ஸும் கொடுக்க முடியாது. எங்களிடம் நேரடியாக பல முறை எங்களுடைய பொருளாளர் அந்த காவல்துறை அதிகாரியை சந்திக்கிறார். அப்போ எங்களுக்கு ஓரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது. கடைசியில் இது போன்ற ஒரு கடிதத்தை நீங்கள் வழங்கினால் மட்டும்தான் நாங்கள் அனுமதி கொடுக்க முடியும்ன்றாங்க. எங்களுக்கு எங்கள் தலைவர் மக்களை சந்திக்க வேண்டும். அதனால்தான் காவல்துறை ஓரலாக கொடுத்த இன்ஃபர்மேஷனை ஏற்றுக்கொண்டு நாங்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் கடிதமாக கொடுத்துக்கிறோம். இது ஒரு தகவல். அதுக்கப்புறம் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கிறார். அவரும் சரி, ஐயா பாண்டியன் அவர்களும் சரி, நீங்கள் தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாமல் எங்களுடைய கட்சியையும் எங்களுடைய தலைவரையும் எங்களுடைய தோழர்களையும் அவமதிக்கும் விதமாக பல கருத்துக்களை சொல்றாங்க. நீங்க வந்து அண்ணாவை மறந்து ஐயா முத்து இல்ல
இல்ல இல்ல, இது பாண்டியன் தான் குறிப்பிட்டாரு. ஒரு நிமிஷம், அதை நான் கிளாரிஃபை பண்ண வேண்டியது இருக்கு.
சார்.
தமிழன் பிரசன்னா உங்க கட்சி குறித்து எதுவுமே பேசல.
உங்க கட்சியோ உங்க கட்சி பேரே நான் சொல்லல, உங்க கட்சி தலைவர் பேரை கூட நான் சொல்லல,
அதாவது பேசுனது பாண்டியன் தான். இருங்க பிரசன்னா, நான் தான் கிளாரிஃபை பண்ண ஒரு ஆள் உட்காந்துருக்கேன்ல, நான் பண்றேன் அதை. பாண்டியன் தான் அந்த கருத்தை சொன்னாரு. நானும் அதற்கு நெறியாள்கை அப்பவே பண்ணேன். எல்லா கட்சியிலும் இப்படி ஒரு ஆடியோ வருங்கன்னு சொல்லி நான் அதை அப்பவே நெறியாள்கை பண்ணேன். இப்ப நீங்க சொல்லுங்க.
இல்ல ஆடியோ மட்டும் இல்ல மேடம்.
நீங்க ஆனா பிரசன்னாவையும் சேர்த்துக்கிட்டீங்க, பிரசன்னா சொல்லல. எல்லாத்தையும் அதே கண்ணோட்டத்தோட பாக்காதீங்க.
நான் உங்க கட்சியையும் சொல்லல, உங்க கட்சி தலைவர் பேரையும் சொல்லல.
இதை இருங்க பிரசன்னா, சொல்லிட்டோம்.
இல்ல நீங்க வந்து நீங்க உங்க தலைவர் அண்ணா பேரையே சொல்லாம நீங்க கருணாநிதி அவருடைய அப்பா முத்துவேலர் தான் சொன்னீங்க.
சரி சரி, நான் உங்களுக்கு இதுக்கு கிளாரிஃபை கொடுக்க போறேன்னா நீங்க இன்னொரு சண்டைக்கு இப்ப வம்பு இழுத்துட்டு இருக்கிறீங்க.
அதையும் மக்கள் பார்த்தாங்க. திரும்ப திரும்ப நீங்க அதைத்தான் சொன்னீங்க. இல்ல
நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க. நான் பிரேக் டைம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
இல்ல அவர் தாங்க முத்துவேலர் முத்துவேலர் ரெண்டு முறை சொன்னாரு. நான் சுட்டி கட்ட வேணாமா மக்கள் மன்றத்துல யாரு இந்த முத்துவேலர் கேள்வி வரும்ல.
என் தலைவர் பேரை நான் சொல்றேங்க, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு?
ஏங்க
என் தலைவர் பேரை நான் சொல்றேன்.
சரி சரி, நான் பாண்டியன் வேற நேரம் கேட்டார்.
தலைவர்
பாண்டியன் உங்களுக்கு பிரேக் போயிட்டு வந்து நேரம் தரேன்.
அதே ஒரே ஒரு நிமிஷம் இல்ல பாண்டியன் ஐயா பேசுறதுக்கு நான் தகவல் சொல்லிடுறேன்.
அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க
இல்ல, அவர் பேசிய அந்த பெரியார் குறித்த விவாதம், அதே மாதிரி வந்து நிர்வாகிகள் நியமனம் குறித்த ஒரு புகார், இதெல்லாம் தவறு. இது என்னோட உட்கட்சி விவகாரத்தில் தலையிடக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. யாருக்கு பதவி வழங்க வேண்டும், யாருக்கு பொறுப்பு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள்
சார். அது உட்கட்சி விவகாரம் இல்ல சார். பெரியார் குறித்த விமர்சனத்துக்கு ஏன் உங்க தலைவர் பேசலன்னு
எது சார்? இல்ல சார்,
பேசலாம் பேசலாம்
பாண்டியன் கேட்டாரு
ரெண்டாவது விஷயம் சொன்னேன் சார், நிர்வாகிகள் நியமனத்தை பத்தி பேசினேன்.
சார். கவர்னர் பார்க்க போனார்ல
நிர்வாகிகள் நியமனத்தை பற்றி பாண்டியன் ஐயா பேசுறத நாங்க பேசினேன். சரியா? அதே மாதிரி ஆடியோ விவகாரத்தை
சார். ஒரு
சார்.
ஐயா பேசினாரு.
அரசியல் விமர்சகர்
என்ன சார் நியாயம் இது?
இல்ல
விவாதங்கள் இல்ல. சம்பத்குமார் ரெண்டு நிமிஷம் இருங்க.
எங்க கட்சியில இளைஞரணி செயலாளர் யாரு வரணும்னு கேட்டப்ப வாரிசு அரசியல்னு மைக்க
பிரசன்னா ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. பிரசன்னா ஒரு நிமிஷம் இருங்க. பிரசன்னா
வரிசையாக
புடிச்சு பேச தெரிஞ்ச
பிரசன்னா
ஒவ்வொரு கேள்வி இருக்குது.
உங்களுக்கு
பிரசன்னா ஒரு நிமிஷம் இருங்க.
எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
உங்க கட்சியில கேட்கிறப்ப அது எங்க உரிமைன்னு சொல்லுவீங்களா
பிரசன்னா ஒரு நிமிஷம் இருங்க. சம்பத்குமார், நான் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்றேன், நான் பிரேக் போகணும்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சரியா?
சம்பத்குமார் ஒரே ஒரு விஷயத்தை, நீங்க வந்து அரசியல் விமர்சகர் பாண்டியன் பேசுனதுக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, எங்க கட்சியை பத்தி பேசுறதெல்லாம் நீங்க வந்து பேசக்கூடாது அப்படின்னு. அரசியல் கட்சிங்கிறதே பொதுவாக விவாதத்துக்கு உட்படுத்தணும், எல்லா விமர்சனங்களையும் உள்வாங்கிறது தான்.
நிர்வாகிகள் நியமனம் மட்டும்
அவருடைய கருத்தை வந்து அவர் இங்க பகிர்றாரு, அதுல மாற்று கருத்து இருந்தா உங்க கருத்தை வைங்க. எங்க கட்சி பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி நீங்க விவாதத்தை கட்டமைப்பீங்க?
இல்ல, நிர்வாகிகள் இல்லைங்க மேடம், இல்லைங்க மேடம், நிர்வாகிகள் நியமனம் என்கின்ற விஷயத்தில் எங்கள் பொதுச் செயலாளர் தலைவர் தீர்க்கமாக முடிவெடுத்து தான் பொறுப்பு கொடுக்குறாங்க.
இல்ல, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன்.
அதை எப்படி அவர் பேச முடியும்?
சார்?
அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னும் 2-3 விஷயங்களை உங்ககிட்ட
அதை எப்படி பேச முடியும்?
சம்பத் சார், உங்ககிட்ட ஒரு
வச்சாரு, நம்ம பேசலாம்.
அந்த கேள்விக்கு.